நபியுடைய குடும்பத்தின் அடையாளம் என்ன தெரியுமா? நான் ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். செய்தனா ஜாபிர் பின் அப்துல்லா, ஜாபிர் பின் அப்துல்லா சஹாபி ரசூல், மதீனாவில் கடைசியாக மரணித்த சஹாபி இவர்கள் தான். கர்பலாவில் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு சையது ஷுஹதா இறந்து போன பிறகு நாற்பது நாட்களுக்குள் போய் ஜியாரத் செய்த முதல் சஹாபி ஜாபிர் ரலியல்லாஹு. நாற்பது நாட்களுக்குள் முதலாவது ஜியாரத் செய்த சஹாபி ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். வரலாற்றில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சையதுனா ஜைனுல் ஆபிதீன் அவருடைய பிள்ளை இமாம் பாகிர், இமாம் பாகிர் அலைஹிஸ்ஸலாம். இந்த பாகிர் ரலியல்லாஹு பல தடவை மதீனாவுடைய மஸ்ஜிதுக்கு வந்திருக்கிறார்கள். சையதுனா ஜாபிர் ரலியல்லாஹு வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு தடவை நடந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்கு தாரீகை பக்தாதி போன்ற கிதாபிலே. சையதுனா ஜாபிர் ரலியல்லாஹு இந்த பாகிர் அவர்களை அணைத்து கெட்டிப்பிடித்துக் கொண்டார்கள், முத்தமிட்டுக் கொண்டார்கள், விடவே இல்லை. மக்கள் எல்லாம் பார்த்தார்கள், ஜாபிரே நீங்கள் சஹாபி ரசூல், இவர்கள் தாபியாக இருக்கின்றார்கள், சஹாபி கிடையாது, இவர்கள் தாபி. யார் யார் ஒருவர் சஹாபியை பார்ப்பாரோ ஈமானுடைய காலத்தில் அவர் தாபி. இவர் தாபி, உங்களை விட அந்தஸ்தில் குறைந்தவர்கள், நீங்கள் சஹாபி, நீங்கள் இவரை கட்டிப்பிடித்து விட்டீர்களே, என்ன காரணம் என்று சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், நான் பெருமானாரை முசாஃபா செய்திருக்கிறேன், பெருமானாரை முஆனகா செய்திருக்கிறேன். நபியினுடைய உடம்பிலிருந்து எந்த வாசனை வந்ததோ அதை பாக்கிரிடத்தில் நான் பெறுகின்றேன். அதே வாசனை, அதே வேர்வை, அதே உடலிருந்து வருகின்ற நறுமணம், அது பெருமானாருடைய உடம்பிலிருந்து நான் நுகர்ந்தேன், பாக்கிருடைய உடம்பிலிருந்து நான் நுகர்கின்றேன். கியாமத் வரை நபியுடைய குடும்பத்தினர்கள் யாரெல்லாம் வருவார்களோ அவங்களுடைய உடம்பிலிருந்து வருகின்ற வேர்வை என்று சொல்லாதீர்கள், அது நபியினுடைய வாசனை என்று சொல்லுங்கள். அதை கண்டால் நீங்கள் பூசிக்கொள்ளுங்கள்.